இன்று தேய்பிறை அஷ்டமி திதி. நள்ளிரவு 11:51 முதல் அதிகாலை 2 மணி 2 நிமிடங்கள் வரை மைத்ரேய முகூர்த்த நேரம் வருகிறது. மாதத்திற்கு இருமுறை அல்லது 3 முறை வரும். சகல சம்பத்துகளையும் அள்ளிக் கொடுக்கும் நேரம் இது. கடனை எப்படி அடைப்பது என்ற கேள்வியுடன் வாழும் உங்களுக்கான நேரம் இது. ஒரு நாளைக்கு நிறைய முகூர்த்தங்கள் வருகிறது என்றாலும் மைத்ரேய முகூர்த்தம் கடனை அடைக்க உதவும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. பணம் இன்று வரும் நாளைக்கு போகும் என்று வார்த்தையில் சொன்னாலும் பணம் இல்லை என்றால் எதையும் சாதிக்கவே முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. வரவுக்கேற்ற செலவு செய்ய வேண்டும் என நினைத்தாலும் வரம்பு மீறி செலவு வந்து பணத்தை கடனாக வாங்குகிறோம். வாங்கிய கடனை திரும்ப கொடுக்க முடியவில்லை. கடன்காரன் தினமும் வீட்டு வாசலுக்கு வருகிறான். என்ன செய்வதென்றே புரியவில்லை என தவித்து நிற்கும் உங்களுக்கான நேரம் இது. தீராத கடனில் சிக்கி தவிக்கும் உங்களை விடுவிக்கும் முகூர்த்த காலம்தான் மைத்ரேய முகூர்த்த காலம். கடனுக்கு கர்மாத்தான் காரணம் என்றாலும் அதை எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? மைத்ரேய முகூர்த்த நேரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் எளிதில் தீர வேண்டுமா? நிம்மதியாக நீங்கள் வாழ வேண்டுமா? இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கடனாளியாக விரும்பவில்லை, சூழ்நிலை உங்களை கடனாளியாக மாற்றியது. இந்த நேரத்தை பயன்படுத்தி இறை சக்தியிடம் மன்றாடுங்கள். மாலை 6:30 மணிக்கு மேல் வீட்டருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று காலபைரவரை வணங்கி வாருங்கள். மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு தொகையை திருப்பிக் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், கடன் தொல்லை ஒழியும். நன்றி.